ஃபஸ்ட்டு கொஸ்டின், கூற்று காரணம். மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். காரணம், மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. இதில் கூற்று சரி, காரணம் தவறு. ஏன் அப்படின்னா இங்கே வந்து அனுபவ அறிவு வராது. அப்போ என்ன அப்படின்னா சிறந்த வானியல் அறிவு, சிறந்த வானியல் அறிவு. இதனால தான் அவங்க வந்து கப்பல்களை வந்து சரியான காலத்துக்கு ஏற்றவாறு செலுத்த முடிஞ்சது. இது எங்கே இருக்குது அப்படின்னா 7th Tamil புக்கில் தமிழரின் கப்பற்கலை அப்படின்னு ஒரு பாடத்தில் இருக்கும். அதில் அந்த வெண்ணிக்குயத்தியார் கூட பாடியிருப்பாங்கள்ல, நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழிதொழில் ஆண்ட உறவன் வருக. ஸோ அந்த இதுக்கும் கீழே தான் இருக்கும், அதுலேருந்து தான் எடுத்திருக்கிறாங்க. அடுத்து கலைச்சொல் தருக. கோமோகிராப் அப்படின்னா உயிரெழுத்து, ஒப்பெழுத்து, ஒரு மொழி, மெய்யெழுத்து. அப்போ ஹோமோகிராப் அப்படின்னா வந்து ஒப்பெழுத்து. ஓகேவா? அப்போ உயிரெழுத்துக்கு என்ன வரும் அப்படின்னா வவ்வால். வவ்வாலுக்கு வந்து உயிர் இருக்குமா? அதனால வவ்வால் தான் உயிரெழுத்து. ஸோ வவ்வல்ஸ், வவ்வல்ஸை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? உயிரெழுத்து. ஒரு மொழி, ஒன்றுனாலே மோனோ. அப்போ மோனோ லிங்குவல், மோனோலிங்குவல் இதான் வந்து ஒரு மொழி. மெய்யினாலே வந்து கான்சோனண்ட், CONSONANT, consonant இதான் வந்து மெய்யெழுத்தி, சாரி மெய்யெழுத்து. கலைச்சொல் அறிக. காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா வந்து விண்வெளி கதிர்களா, பால்வீதி மண்டலமா, புற ஊதா கதிர்களா, விண் எரிக்கல்லா? நமக்கு காஸ்மிக் ரேஸ்னாலே விண்வெளி கதிர்கள். ஏன்னா காசு இருந்தால் தான் நம்ம எங்கே போகலாம்? விண்வெளிக்கே நம்ம போகலாம். அதனால் காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள். அப்போ புற ஊதா கதிர்களுக்கு என்ன வரும் அப்படின்னா ultra violet rays, ultra UL, ultra violet rays, ரேஸ்னால் கதிர்களா, ultra violet race இதுதான் வந்து புற ஊதா கதிர்கள். அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் வந்து புக்கில் இருக்குதான்னு தெரில, சும்மா சும்மா பார்த்துக்கலாம். ஆனால் சின்ன கிளாஸ் புக்கில் இல்லை. அப்போ பால்வீதி மண்டலம் அப்படின்னா வந்து Milky Way, Y Milky WAY, Milky Way galaxy, Milky Way galaxy இதை தான் வந்து பால்வீதி மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
விண் எரிக்கல். அப்போ இதுக்கு என்ன வரும் அப்படின்னா, விண்ணாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஸ்பேஸ் தானே, விண்வெளி. ஸோ ஸ்பேஸ் கம்பஸ்டன், சரியாக தெரில, COMBUSTION, combustion. இதான் வந்து விண் எரிக்கல், ஸ்பேஸ் கம்பஸ்டன். பால் வீதி மண்டலம்னாலே பால்னாலே மில்க்கு. So Milky Way Galaxy. கலைச்சொற்களை அறிதல். நூலுக்கு வந்து த்ரெட்டா, லூமா, டன்னிங், டேனிங்கா, டன்னிங்கான்னு தெரில. அடுத்து ஃபேக்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நூல்னா வந்து த்ரெட்டு, த்ரெட்னா நூல் வந்து தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். லூம் அப்படின்னா என்னென்னா தறி, லூம்னா தறி. ஃபேக்ட்ரினா தொழிற்சாலை எல்லாருக்கும் தெரியும். டேனிங் அப்படின்னா வந்து தோல் பதனிடுதல், தோல் பதனிடுதல் தான் டேனிங். ஸ்கின் டேன் அப்படின்னு கூட டேனாக இருக்குது அவங்க ஏதோ சொல்லுவாங்கல்ல ஸ்கின்னுக்கெலாம். ஸோ அது தோல் பதனிடுதல். யாண்டு என்னும் சொல்லின் பொருளினை எழுதுக. யாண்டுனா எனதா, எங்கேவா, எவ்வளவா, எதுவா? ஸோ யாண்டு உளன் அப்படின்னு கூட வந்து காவற்பெண்டு புறநானூறு பாட்டு பாடியிருப்பாங்க. ஸோ அதில் போய் கேட்பாங்க, நின் மகன் யாண்டு உளான் அப்படின்னா நீ உன் மகன் வந்து எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ யாண்டுனா எங்கே என்பது பொருள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஈன்று, கொம்பு, அதிமதுரம், குரங்கு. இங்கிட்டு கிளை, மிகுந்த சுவை, கவி, பெற்று. பொருத்துவோம். ஈன்று, ஈன்றுனா வந்து பெறுதல். ஸோ பெற்று வந்துடும். கொம்புனா கிளை, கொம்பு கிளைலாம் மரத்தோட கிளை பிரிவுகள். அதிமதுரம், மதுரம்னா வந்து தேனுக்கும் வரும், ஒரு சுவையை குறிக்குது. அப்போ அதிமதுரம்னா மிகுந்த சுவையை குறிக்கும். குரங்கு, கவி என்னும் சொல்லுக்கு குரங்கு என்பது பொருள் அப்படின்னு ஓல்டு புக்கில் அழகாக கொடுத்துருப்பாங்க. தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் வந்து நுகர்வோன்னு சொல்கிறோமா, முதலீட்டாளர்னு சொல்கிறோமா, தொழிலாளின்னு சொல்கிறோமா, நெசவாளின்னு சொல்கிறோமா? வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் வந்து நுகர்வோர், விற்பவர் வந்து விற்பனையாளர். ஓகேவா? பின் வருவனவற்றை பொருத்தி விடை அறிக. ஆ, ஆடு, ஒளி, கல். இங்கிட்டு வந்து குவியல், கற்றை, மந்தை, நிறைய, அதாவது கூட்டப்பெயர்கள் கேட்குறாங்க. ஆனா வந்து ஆ என்பது என்னது? பசுவா? ஆனா பசு. அப்போ பசுக்கு வந்து என்ன வரும்? ஆ நிறை. ஓகே. ஆடுக்கு வந்து மந்தை, ஆடுக்கும் மாடுக்கும் மந்தை தான் வரும். ஒளி லைட்னா ஒளி வந்து எப்படி போகும்? கற்றை, ஒளி கற்றைகள் சயின்ஸில் கூட படிச்சிருப்போம், ஒளி கற்றை கற்றையாக வருது அப்படின்னு. ஸோ ஒளி கற்றை. அப்போ கல்லுக்கு வந்து குவியல். கட்டளை தொடரை கண்டறிக. அப்துல் நேற்று வந்தான், அப்துல் நேற்று வருவித்தான், இது நாற்காலி, பூக்களை பறிக்காது. இது கட்டளை தொடர்னா ஸ்ட்ரிக்டாக சொல்கிறது, அவ்வளோதான். பூக்களை பறிக்காதீங்க, அதான் கட்டளை தொடர்.
மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா அப்துல் நேற்று வந்தான். அப்துல் இப்போ நேற்று வந்தானா இதான் எழுவாய். அப்போ எழுவாயே ஒரு செயலை செய்யுது. அப்துல் தான் நேற்று வந்தான், அதனால இது வந்து என்னது? தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தானா எழுவாய் வந்து யாரையோ வச்சு எதையோ யார்கிட்டையோ யாரையோ வச்சு வருவிச்சிருக்கிறாங்க, வருவி. ஸோ வீலாம் வந்துச்சுன்னா வந்து நமக்கு வந்து பிறவினைக்கு போயிடும். தன்வினை பிறவினை. அப்போ இது நாற்காலி, இது வந்து எதுக்கு வரும் அப்படின்னா பெயர் பயனிலை தொடர். பெயர் பயனிலை தொடர். ஏன் இதை பெயர் பயனிலை தொடர்னு சொல்கிறோம்னா, பயனிலைங்கிறது என்னது? லாஸ்டில் முடியுதுல்ல, இந்த வருவித்தான், வந்தான், பறிக்கை, இதுதான் பயனிலை. அப்போ இங்கே நாற்காலிங்கிறது பயனிலையாக இருக்குது. அப்போ நாற்காலிங்கிறது ஒரு பெயரை குறிக்கிறதுனால இது பெயர் பயனிலை, அவ்வளோதான். இவ்வரிகளில் உள்ள பொருள்கோளை கண்டறிக. ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாலின் நெடிய குரங்கு. நிரல்நிறை பொருள்கோளா, தாப்பிசை பொருள்கோளா, கொண்டு கூட்டு பொருள்களா, ஆற்று நீர் பொருள்கோளா? நான் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அப்போ கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னா என்னென்னா, சொற்களில் வந்து இது ஒரு இது ஃபஸ்ட் அடி, இது செகண்ட் அடி, ஓகேவா? இதில் கிடக்கிற அந்த சொற்களை வந்து நம்ம பொருளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து கூட்டி பொருள் சொல்லிக்கலாம். அதான் அதனால இது வந்து கொண்டு கூட்டு பொருள்கள்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அடுத்து ஆற்று நீர் பொருட்கள். அப்போ ஆற்று நீர் பொருட்களுக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள்னா, சீவக சிந்தாமணியில் உள்ள ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது சொல்லரும் சூழ்பசும், அதாவது இந்த வந்து நெற்பயிர் வந்து கருவுற்ற பச்சை பாம்போட வடிவம் போல் இருக்குது. அதுக்கப்புறம் கதிர் விட்டு காய்க்குது. அந்த கதிர் விட்டு அந்த நெல்மணி வந்ததும் அந்த நெற்பயிர் என்ன பண்ணியிருக்கும், கீழே குமிஞ்சு சாஞ்சு கிடக்கும். ஸோ அதை பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கற்றவங்க வந்து வணங்குறத போல் இருக்குது, கற்றவர்கள் வந்து பணிவாக இருப்பாங்கள அதை போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அது ஆற்று நீர் பொருட்கள். அடுத்து நிரல் நிறை பொருட்கள். நிரல் நிறை பொருட்கள்னா நம்ம செய்யுளில் வந்து அப்படியே நிரல் நிறை அந்த வரிசை மாறாமல் அப்படியே அழகாக வச்சு அமைஞ்சு பொருள் வர்ற மாதிரி வர்றது தான் நிரல் நிறை பொருட்கள். ஓகே, தாப்பிசை பொருட்கள் வந்து நியூ புக்கில் இல்லை, அதனால் அதை நான் சொல்லலை. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று விருந்தை பற்றி கூறும் நூலை கண்டுபிடிங்க. இதுக்கு வந்து பொருணராற்றுப்படையா, கலிங்கத்து பரணியா, தக்கயாக பரணியா, சிறுபாணாற்றுப்படையா? ஆன்சர் கலிங்கத்து பரணி. இந்த பாட்டுக்கு நான் எப்படி ஞாபகம் வச்சிருப்பேன்னா, நம்ம வீட்டுக்கு இப்போ யாராவது விருந்தினர் வந்துட்டாங்கன்னு வைங்களே, நம்ம வந்து கொஞ்சம் கூச்சப்படுறோம், இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளி வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காதவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நான்லாம் கோச்சிக்கிட்டு போயிட்டு பரணி மேலே உட்காந்துக்கிருவேன். சரியா, நான் போய் அவங்களோட உட்காந்து களியெல்லாம் சாப்பிட மாட்டேன், போயிட்டு பரணி மேலே உட்காந்துருவேன். அதான் அப்போ வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வர்றாங்க, நம்ம வந்து நெருங்கி போயிட்டு அவங்களோட உட்காந்து சாப்பிடணும் வீட்டில் சொன்னாங்கன்னா நான் போக மாட்டேன் போங்க அப்படின்ட்டு நான் களியெல்லாம் எடுத்துக்கிட்டு பரணி மேலே உட்காந்துட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். அதான் கலிங்கத்து பரணி. இதுவே பொருணராற்றுப்படைனா காலின் 7 அடி பின் சென்று வழி அனுப்புவாங்க அந்த காலத்துலலாம். பின்னாடி நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்து இப்போல்லாம் டாட்டா சொல்லிட்டுருவோம். ஆனால் அப்படி இல்லாமல் அவங்க போகிறதுல வந்து நம்ம வந்து 7 அடி நடந்து போய் அவங்களுக்கு வழி அனுப்புவாங்க அந்த காலத்தில். அதை வந்து இந்த நூலில் சொல்லியிருப்பாங்க. பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர்னாலே பக்கத்தில் உயிரெழுத்து வரணும். ஒருக்கு வந்து உயிர்மெய் எழுத்து, அவ்வளோதான். இப்போ ஒரு அழகிய, இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது, ஆனால் இங்கே வந்து ரூ வந்துருக்குது, அதனால தப்பு. ஓர் அழகிய கரெக்டு. சிற்றூரில் ஓர் குளம், இங்கே புள்ளி வச்ச எழுத்து வந்தனால இங்கே உயிரெழுத்து தானே வரணும், ஆனால் இங்கே கூ வந்திருக்கு, அதனால இது தப்பு. ஓர் அழகிய கரெக்டு. சிற்றூரில் ஒரு குளம் ஓகே, இங்கே உயிர்மெய் எழுத்து வந்திருக்கனால இங்கே ரூ வந்திருக்குது, கரெக்டு. லாஸ்ட்டு ஒரு அழகிய, இங்கே ஓர் அழகிய தான் வரணும், அதனால் இது தப்பு. சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழ் மக்கள் அறிந்தவர். நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். நம் உணவே அருமருந்தென அறிந்தவர் அருந்தும் தமிழ் மக்கள். இந்த ஆப்ஷனில் வந்து அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழ் மக்கள் ஆப்ஷன் ஏ வந்து கண்டிப்பாக வராது தெரியும். அதே மாதிரி இங்கேயும் நம் உணவே அருமருந்தென அறிந்தவர் அருந்தும் இங்கே வந்து இங்கே வந்துக்க கூடாது. ஸோ இதுவும் தப்பு. மிச்ச ரெண்டு ஆப்ஷனில் பாருங்கள், நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர், இதுவுமே நமக்கு தப்பு. ஏன் அப்படின்னா இந்த ஆப்ஷன் தான் கரெக்டு. அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். இது வந்து 8th Tamil புக்கில் தமிழர் மருத்துவம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் நுழையும் ஒன்று இருக்குல்ல, அதிலே கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒருவேளை இந்த சென்டென்ஸ் வந்து நம் தமிழ் மக்கள் அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் இப்படி வந்திருந்தால் கூட கரெக்டாக வந்திருக்கும். ஸோ நமக்கு வந்து இது மாற்றி தான் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து சி தான் வரணும். பிழையை திருத்தி எழுது. ஓர் புத்தகம், ஒரு புத்தகம், ஒன்று புத்தகம், ஒன்றின் புத்தகம். ஒன்று ஒன்று கண்டிப்பாக வராது. ஓரா ஒருவா, இங்கே உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு அப்போனா ஒரு தான் வரணும். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொல் பொருள் பொருத்துக. வாரணம் சூரன் பரி கமுகு பாக்கு குதிரை வீரன் யானை. வாரணம்னா என்னது? யானை. சூரன் அப்படின்னா சூரன் வீரன் கட்ட பொம்மை. ஸோ சூரன் வந்து வீரன். பரினா குதிரை, கரினா யானை. கமுகுனா வந்து பாக்கல், பாக்கு வளர்றேன் சாரி. வாரணம்னா யானை, சூரன்னா வீரன், பரினா குதிரை, கமுகுனா பாக்கு. சொல் பொருள் பொருத்துக. சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு. வருக்கைனா இருக்கை, புல்னா தாவரம், அல்லல்னா சேறு, மடிவுனா தொடக்கம். ஸோ ஆன்சர் வந்து எது கரெக்டாக இருக்குன்னா அல்லல்னா சேறு. சேத்தை வந்து கையில் அள்ளுறாங்க. ஸோ அதான் அல்லல். எதை அள்ளுறாங்க? சேரை வந்து அள்ளுறாங்க. அப்போ மடிவுனா என்ன அப்படின்னா மடிவுனா வந்து சோம்பலை குறிக்கும்.
நம்ம சோம்பலாக இருந்துச்சுன்னா மடியில் படுத்து தூங்கிடுவோம். அதான் மடிவுனா சோம்பல். புல்னா வந்து இந்த புல்லுங்கிறது வந்து பறவையை குறிக்கும். இந்த புல்லுங்கிறது பறவையை குறிக்கும். இது தாவரத்துக்கு வந்து குண்டுலா. இந்த புல் தான் நமக்கு வந்து தாவரம். இப்போ வறுக்கை அப்படின்னா வந்து என்ன வரும் அப்படின்னா பலாப்பழம். இப்போ அது சீசன் தான் பலாப்பழம். ஸோ பலாப்பழம் தான் வருக்கை. பலாப்பழம் வருகை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். மறுபடியும் பொறுத்துக. சொல் பொருள்: கழனி, சமர், களம், ஆழி, கப்பல், கடல், போர், வயல். கழனின்னா நமக்கு தெரியும். கழனினா என்னது? வயல். அதே மாதிரி பழனம், பழனம்னாலும் வயல் அல்லது நீர்மிக்க வயல். சமர் போர், நம்ம வந்து போரில் வந்து சரிக்கு சமமாக தான் நிற்போம். அதான் சமர்னா போர். களம்னா கப்பல், ஆழினா கடல். அதே மாதிரி வங்கம்னாலும் கப்பலை குறிக்கும். வங்கம்னாலும் கப்பல், ஆழினா கடல், சக்கரம்னா கடல், பவ்வம்னாலும் கடல். கடலுக்கு வந்து நிறையா வருது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தனர், கண்டுபிடித்தன, கண்டுபிடித்தார், கண்டுபிடித்தது. ஈஸ்ட்மன்கிறது உயர்திணையா அக்ரிணையா? இவர் ஓர் உயர்திணை. அப்போ உயர்திணையில ஒருமையா பன்மையா இவர்? இவர் ஒருமை. அப்போ ஒரு உயர்திணையில் ஒருமையில் வர்றப்ப நமக்கு வந்து நா தூ இதில் முடியாது. ஏன்னா நா தூ ரெண்டுமே நமக்கு எதுக்கு வரும்னா அக்ரிணை வரும். அப்போ கண்டுபிடித்தனரா கண்டுபிடித்தரா? கண்டுபிடித்தனுங்கிறது பன்மைக்கு வரும். அதனால் கண்டுபிடித்தார் தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது, மரம் அனைத்தும் வளர்ந்தன, வளர்ந்து செழித்து செழித்தது மரங்கள். அப்போ மரங்கள்ங்கிறது உயர்திணையா அக்ரிணையா? மரங்கள்ங்கிறது அக்ரிணை. அப்போ அக்ரிணையை பொறுத்த வரைக்கும் ஒருமை பன்மை. ஒருமைனா வந்து தூள முடியணும், பன்மைனா நாள முடியணும். அவ்வளோதான் கான்செப்ட். மரங்கள்ங்கிறது பன்மை, அப்போ நாள முடிஞ்சிருக்கு, கரெக்டு. இங்கேயும் தூள வந்திருக்கனால தப்பு. ஏன்னா மரங்கள்ங்கிறது பன்மை. இப்போ ஒருவேளை மரம் ஒன்று வளர்ந்தது அப்படின்னா வந்து கரெக்டாக வந்திருக்கும். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் ஏ, காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கியது, காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின, காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கினர், காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கினார்கள். இப்போ காட்டு விலங்குகள்ங்கிறது உயர்திணையா அக்ரிணையா? காட்டு விலங்குகள்ங்கிறது அக்ரிணை. அப்போ அக்ரிணைனா ஒன்று நாள முடியணும், இல்லைன்னா தூள முடியணும். அப்போ இங்கே வந்து நாறு நர் அர்விகுதியெலாம் வந்து உயர்திணையாக மனிதருக்கு தான் வரும். அதனால் ஆப்ஷன் சியும் டியும் கண்டிப்பாக வராது. அப்போ தொடங்கியதா தொடங்கினதுனா தூணா ஒருமைக்கு வரும், நானா பன்மைக்கு வரும். அப்போ காட்டு விலங்குகள்ங்கிறது இங்கே கல் விகுதி வந்திருக்கு, பன்மை விகுதி. அதனால் ஸோ தொடங்கினதான் ஆன்சர். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையினை தேர்ந்தெடு. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரை போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்க தேவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவிக்கா, அதாவது திருவி கல்யாண சுந்தரனார், தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். புக்கில் உள்ளதான் கொடுத்துக்கிறாங்க, கீழே பார்ப்போம். விடுதலை போரில் பங்கேற்றவர் Kandhan, Nathan, Balan, Muthuramalingar. So answer Muthuramalingar. அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு என்ன செய்தது? சிறையில் அடைத்ததா, பரிசு அளித்ததா, புத்தகம் அளித்ததா, இல்லை பாராட்டியதா? ஸோ ஆன்சர் அவர் பேசக்கூடாது அப்படின்ட்டு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுரும். எதுக்காகனா சிறையிலேயே அடைச்சிரும் அவர் உரையை கேட்டதும். மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் 144 சட்டமா, இல்லப்பூட்டு சட்டமா, சொத்துரிமை மறுப்பு சட்டமா, வாய்ப்பூட்டு சட்டமா? ஆன்சர் வாய்ப்பூட்டு சட்டம். வட இந்தியாவில் பாலகங்காதர திலகர், தென்னாட்டில் தேவர். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னு கேட்குறாங்க. திருவிக்காவா, பாரதியாரா, சசிவிராமனா, பாரதிதாசனா? பாராட்டியவர் வந்து திருவிக்கா. யாரை பாராட்டியர்னா முத்துராமலிங்க தேவரை. வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்படுபவர் திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா, திலகர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். வங்கசிங்கம் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவ்வளோதான். Thanks.